வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி வீடு தேடி வரணுமா? உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த செடிகள் வளர்த்து பாருங்க, செல்வம் குறையாமலே இருக்குங்க. அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி போற்றி என 3 முறை பதிவிடுங்க. இந்த நம்ம சேனலை இது வரைக்குமே பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விட எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்முடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் வந்து நமக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தருதுங்க. சில செடி கொடிகளை பார்த்தாலே ஒருவித அமைதி நமக்குள்ள வரும். சில செடிகள் ஆன்மீக ரீதியாகவும் பலனளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. செல்வ வளத்தை தரக்கூடியவை. நம்முடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாதுன்னு வாஸ்து ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க. நாம் வளர்க்கும் செடி கொடிகள் பார்த்தீங்கன்னா பல மரங்கள் நமக்கு மட்டும் நன்மை தரக்கூடியதாக இல்லைங்க. பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்குமே அந்த செடிகளால் பல தரக்கூடியதாக இருக்குது. எனவே தான் நம்முடைய வீட்டு தோட்டங்களை விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாம் வளர்க்கும் செடிகள் நம்மை தரக்கூடியதாக தான் இருக்கணும். துளசி செடியை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வளர்ப்பது பார்த்திங்கன்னா மிகவும் அதிர்ஷ்டகரமாக பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. துளசி பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்ததாக இருக்குது. அதிக அளவில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதால் உடல் நலத்திற்கு தேவையான சுத்தமான காற்றையும் நமக்கு கொடுக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மருதாணியின் மாதுளை செடி தாங்க. பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செண்பகம், நித்திய வெள்ளி, வாசமுள்ள பூச்செடிகள் போன்றவற்றை வீட்டிற்கு முன்னால் வைத்து லட்சுமி கடாட்சத்தை அளிக்கும். மருதாணியும் மாதுளை செடிகளையுமே வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தீங்கன்னாவே லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை பெருக்கக்கூடியது தாங்க இந்த வகை செடிகள். அடுத்ததாக வரக்கூடியது மஞ்சள் அரளி செடிங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு செடி வகையில் ஒன்று தாங்க இந்த மஞ்சள் அரளி பூக்களும். மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்ந்தாலே செல்வம் பெருகுன்னு நம்பிக்கை. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களாக இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணமே சிறந்ததுங்க. மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் இருக்குது. வீட்டினுடைய பின்பக்கத்தில் கற்றாழை மருத்துவ குணம் நிறைந்ததுக்கு கற்றாழை செடிகள் பூக்கும் போதே வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும்னு நம்பிக்கை இருக்குது. லட்சுமி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலைவாசலுக்கு நிலையாக வருகை தரணும்னு நினைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வாசல் பகுதியில் மனோரஞ்சித செடியை வளர்த்து வாருங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான இந்த செடியை உங்களுடைய நிலைவாசலை நட்டு வைத்து வளர்த்து பாருங்க. மகாலட்சுமியின் வருகையை நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு வரும் எதிரிகள் கூட இந்த செடியை பார்த்துவிட்டு வீட்டிற்குள் நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாக மாறிவிடுவாங்க.
அந்த அளவிற்கு ஒரு வசியத்தன்மை கொண்ட செடி தான் இந்த மனோரஞ்சித செடியும். நம்பிக்கை உள்ளவங்க மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்க. எப்பவுமே கடன் பிரச்சனைனால அவதிப்பட்டு இருந்தீங்கனாலும், வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவீங்களா இருந்தாலும், தொழில நஷ்டம் மட்டும்தான் இருக்குது, முன்னேற்றம் இல்லைன்னு நினைப்பவங்களும், பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு தெளிவு கிடைக்கணும்னா புரச மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய குச்சியை வீட்டில் இருந்து போதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வாசக்கால் செய்யவும் இந்த புரச மர குச்சி கட்டையை தான் பயன்படுத்தி வந்திருக்காங்க. வீட்டில் நிலைவாசல் கதவும் வைக்கவும் இந்த புரச மர கட்டையை பயன்படுத்தி வந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த புரச மரத்திற்கு இருக்குதுங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் தெரிந்திருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு இன்று தெரியாதுங்க. புரச மரத்தில் இருக்கும் ஒரு சிறிய குச்சியை மட்டும் எடுத்து அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணீரில் கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில் வைத்து தினந்தோறுமே அதை தொட்டு வழிபட்டு செய்து வந்தாலே போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் தீருங்க. கடன் சுமையிலிருந்து விடுபடுவீங்க. உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு படிப்படியாக உயரத் தொடங்குங்க. நம்பிக்கையுடன் செய்யும் காரியங்கள் வெற்றி தரும், செல்வ வளமும் பெருகும். அடுத்ததாக எந்த செடி பார்த்தீங்கன்னா பில்பத்ரா. இதை பில்பத்ரான்னு சொல்லுவாங்க. இதை ஒரு சிறிய பானையில வைத்து வீட்டை முன்னாடி நட சொல்வாங்க. பில்வ வருஷமாக லட்சுமியினுடைய 16 ஆசனங்களை இதுவும் ஒன்றுங்க. எனவே லட்சுமியினுடைய அருளுக்காக இந்த செடியை நட வேண்டும் என்பது ஐதீகம். செப்பு பாத்திரத்துல தான் இதில் தண்ணீர் ஊற்ற வேண்டும்னு ஐதீகத்துல சொல்லியிருக்காங்க. கற்றாழை பார்த்தீங்கன்னா செடி வீட்டில் இருக்கணுங்க. இது வீட்டில் முன் வலது மூலையில தொங்க விட்டுங்க. இதன் காரணமாக மாத மந்திரம் போன்ற பணிகள் தோல்வியடையும் நம்பப்படுது. தண்ணீர் இல்லாமல் வளரக்கூடிய செடிங்க. இது வீட்டில் வைத்திருந்தாலே நேர்மறை ஆற்றல் குடியேறுறது சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் செடிங்க. இது கிளைகள் இல்லாமல் வளரக்கூடிய செடி. தரையில பட விடக்கூடாது. அதனுடன் கயிறு இல்லை கம்பியை இணைத்து மேலே செல்ல விட வேணும். இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றி பயிரிட வேண்டாம். சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழையும் கரும்பும் பயன்படுத்துகிறாங்க. கடவுளுக்கு சிறந்த செடியாக தான் வாழை செடி இருக்குது. வாழையில தான் லட்சுமி தேவி வசிப்பதாகவும் சொல்லப்படுது. லட்சுமி நாராயணுக்கு கரும்பு ஒரு சிறந்த தாவரங்க. இந்த செடிகள் அனைத்துமே உங்கள் வீட்டில் முன்னாடி இருந்துச்சுனாவே போதும், லட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் அவள் வீட்டில் எப்போதுமே வசிப்பவள் என்பது நம்பிக்கை. வாஸ்து சாஸ்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள் செடிகளுக்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க. வீடு மற்றும் வேலை செய்ய இடங்களை குறிப்பிட்ட சில செடிகளை வளர்ப்பதாலே மட்டும்தாங்க செல்வ வளமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் பெற முடியும். அழகாக உள்ளதுன்னு நாம் கொண்டு வந்து வைக்கும் செடிகள் நமக்கு தெரியாமலே எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தி விடுது. எந்தெந்த செடிகள் வளர்த்தா அதிர்ஷ்டனோ எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு வீட்டில் செடிங்க வளங்க.
சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா வீட்டில் அமைப்பும் திசை, வீட்டில் ஒவ்வொரு பொருட்களை வைக்க இடம், திசைகள் மட்டுமல்லாமல் இன்னும் சில விஷயங்களும் நம்முடைய சந்தோஷத்துக்கும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கும் காரணமாக இருக்குதுங்க. வீட்டிற்கு சுற்றி அழகிற்காக நிழலுக்காகவும் நம்ம வைக்கும் சில மரங்களும் செடிகளும் கூட வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுது. வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுன்னே சொல்லலாங்க. பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செடிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் செடி வைப்பதால மிகவும் கவனமாக இருக்கணுங்க. எல்லா செடிகளுமே வீட்டில் வைப்பதற்கு ஏற்றதில்லைங்க. சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி விடுது. அப்படி வீட்டில் வைக்கக்கூடாத செடிகளும் மரங்கள் எவை, அவை வைத்தால் வீட்டில் நம்முடைய வாழ்க்கையிலுமே எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வைக்கக்கூடாத 7 செடிகள் இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா துளசி மணி பிளான்ட்னா செல்வ தளத்தை அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் வீட்டிற்கு உள்ளேயும் வெளியுமே சரி அலுவலகத்திலும் சரி வைக்கக்கூடாத செடிகளும் பலருக்கு தெரியாதுங்க. அழகுக்காக நாம் நினைத்து பெரியாத பெயரில் பல செடிகளை வீட்டில் வேலை செய்ய இடத்துல வைத்து வர்றோம். பிறகு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு கெடு பலன்களை அவற்றாலே பெறக்கூடிய நிலையை ஏற்பட்டு விடுறோம். செடிகளை பார்த்தீங்கன்னா ரோஜா தவிர மற்ற முற்செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்காதீங்க. சிலர் கந்திஷ்டி என்ற பெயரில் சப்பாத்தி களி போன்ற செடிகளை வீட்டில் வளர்ப்பாங்க. இவைகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள்ங்க. போன்சாய் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகளும் போன்சாய் மரங்களை வீட்டிற்கு உட்புறம் வைக்காதீங்க. இவற்றை வீட்டிற்கு வெளியே தோட்டத்திலேயோ திறந்த வெளியில தான் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளி, மருதாணி, புளிய மரம், மருதாணி மரத்தை தீய சக்திகள் குடியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இதனால் வீட்டிற்கு அருகில் இந்த மரங்களை வைக்காதீங்க. இது கேடு பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. பட்டு போன இறந்த செடிகளை அல்லது மரங்களைய வீட்டில் வைத்திருக்காதீங்க. காய்ந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா உள்ள செடிகளுக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்காதீங்க. வீட்டிற்கு அருகில் கருவேல மரங்கள் இருந்துச்சுன்னா தீய பலன்களை அளிக்குவதாக இருக்குது. அதனால் அந்த மரத்தை உடனே அகற்றி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பருத்தி செடி, பருத்தி பட்டு செடிகளையும் பனைமரம் ஆகியவற்றையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. வீட்டை சுற்றி இந்த மரங்கள் இருப்பது அல்லது செடிகள் இருப்பது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தி விடுது. தொட்டி செடிகளை பார்த்தீங்கன்னா சிறியதோ பெரியதோ எதுவாக இருந்தாலுமே தொட்டி செடிகள் வீட்டில் வடக்கு கிழக்கு பக்க சுவர்களுக்கு அருகில் வைக்காதீங்க. வீட்டில் கிழக்கு வடகிழக்கு திசையில் பெரிய மரங்களை வைப்பது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் அதிகரிக்க செய்துவிடும். சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா செடிகளை நடுவதற்கு சரியான திசையை தேர்ந்தெடுத்து வைப்பது மிகவும் அவசியங்கள். ஆன்மீக அதிர்வுகளை அதிகரிக்கவுமே வளி மண்டலத்தை சுத்திகரிக்கவும் துளசி செடியை நீங்கள் வடக்கு கிழக்கு திசையில வைத்து வளர்த்து வாருங்க. பணச்செடி பார்த்தீங்கன்னா செல்வத்தை நிதி அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்க வீட்டின் தென்கிழக்கு மூலையில் செடியை வைத்து வளருங்க. ஜெயின் செடி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசைக்கு ஏற்றது. செழிப்பு மற்றும் நேர்மறை கொண்டு வருவதற்கு பெரிய பெயர் பெற்ற செடிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பு செடி. எதிர்மறை ஆற்றல்கள் இருந்து பாதுகாக்க தென்கிழக்கு திசையில வைத்து வளர்த்து வாருங்க. செடி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை குறிக்குது. இது கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில உட்புறமாக வளர்க்கக்கூடிய செடிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெயின் செடி செழிப்பின் சின்னமாக இருக்குது. கிழக்கு திசைக்கு ஏற்றது. செல்வத்தை ஈர்க்க பெரும்பாலும் நுழைவாயிலுக்கு அருகில வைத்து வளர்ப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாம்பு செடி. காற்றை சுத்திகரிப்பதற்கு எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாப்பதற்காக பெயர் பெற்ற செடி தான் இது. தென்கிழக்கு திசை தான் இதற்கு ஏற்ற திசை. வீடியோவில் வீட்டில் பயன் தரக்கூடிய செடிகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தாங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.